அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக தோல்வியை தழுவும் என கூறப்படும் 10 தொகுதிகள். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியானது தமிழகம் மற்றும் புதுச்சேரி என மொத்தமாக சேர்த்து 40 இடங்களில் போட்டியிட்டு இவற்றில் 39 இடங்களை கைப்பற்றியிருந்தது. இம்முறை இதே கூட்டணிதான் மீண்டும் தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது போட்டியிடும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த IJK கட்சி மட்டும் இந்த முறை திமுகவிலிருந்து வெளியேறியுள்ளது. திமுக அரசின் கடந்த கால செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் சில நெருடல்களை ஏற்படுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் ஏற்பட்ட இரு பெரும் மழை வெள்ளத்தினால் திமுக அரசினுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் சரிந்துள்ளது. இது மட்டும் அன்று, ஒரு சில அமைச்சர்களினுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளும் இதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளன. திமுக கடந்த முறை தமிழகத்தில் போட்டியிட்ட 10 தொகுதிகளில் அதே வேட்பாளர்களை நிறுத்தினால் கண்டிப்பாக அந்த தொகுதிகளில் தோல்வியைத்தான் தழுவும் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் அந்த எம்பிக்களினுடைய செயல்பாடுகள் என்றே கூறப்படுகிறது. அத்தொகுதிகள் வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, சேலம், பொள்ளாச்சி, திண்டுக்கல், திருநெல்வேலி, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் தென்காசி என்று கூறப்படுகிறது. வேலூர் தொகுதியில் சென்ற முறை திமுகவினுடைய பொதுச் செயலாளரான துரைமுருகனின் மகன் கதிர் போட்டியிட்டார். இவர் போட்டியிடும் பொழுதே பணப்பட்டுவாடா செய்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்டு வேலூர் தொகுதியில் மட்டும் தேர்தல் நிறுத்தப்பட்டது. மற்ற 39 தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. இவ்வாறு இவரது அரசியல் வாழ்க்கை பிரச்சினையிலேயே தொடங்கியது. வேலூர் தொகுதியில் சென்ற முறை இவரை எதிர்த்து நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam போட்டியிட்டார். இவர் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து இந்த தொகுதியில் போட்டியிட்டு இருந்தார். இவர் இத்தொகுதியில் மிக பரிச்சயமானவர் என்பதனால் சென்ற முறையே போட்டி மிக கடுமையாக நிலவியது. வாணியம்பாடி தொகுதி வந்த பின்புதான் திமுக வேட்பாளர் கதிர் அவர்கள் ஏறுமுகத்தை கண்டிருந்தார். எனவேதான் 8140 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியும் பெற்றிருந்தார். இந்த வாக்குகள் அனைத்துமே சிறுபான்மையினரினுடைய வாக்குகள் ஆகும். ஆனால் இவரை வெற்றி பெற வைத்த வாணியம்பாடி தொகுதிக்கு கூட இவர் எதுவுமே செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு இவர் மேல் நிலவுகிறது.
அதேபோன்று வேலூர் தொகுதியிலும் இவர் பெரியதாக எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றே கூறப்படுகிறது. இதனால் இம்முறை மீண்டும் இவர் போட்டியிட்டால் அங்கு தோல்வியைத்தான் தழுவுவார் என்று கூறப்படுகிறது. திருவண்ணாமலை தொகுதி சென்ற முறை 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது CN Annadurai இந்த தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இவர் ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுது தோல்வியை அடைந்திருந்தார். இவர் ஏவா வேலுவுக்கு மிக நெருக்கமானவர் என்பதனால் இவர் மிக எளிதாக MP சீட்டினை பெற்று இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியையும் பெற்றிருந்தார். அதே சமயத்தில் இவரின் செயல்பாடு மக்கள் மத்தியில் பேசப்படுவதாக இல்லை. என்னதான் இவர் எம்பியாக இருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் ஏவா வேலுவை எதிர்த்து இவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தொகுதிக்கு எந்த விதமான வசதிகளையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. அதோடு மட்டும் அல்லாமல் இவருக்கு 2 முறை வாய்ப்புகள் வழங்கப்பட்டு விட்டன. எனவே மீண்டும் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்று திமுக வட்டாரத்திலும் கூறப்படுகிறது. தர்மபுரி தொகுதி. தர்மபுரி தொகுதி பாமகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட ஒரு தொகுதி. தர்மபுரி தொகுதி பாமகவினுடைய வாக்கு வங்கியாக செயல்பட்டு வருகிறது. எனவே 2019ஆம் ஆண்டு தேர்தலில் அன்புமணி ராமதாஸை எதிர்த்து களம் காண வலிமையான ஒரு வேட்பாளரை தேடியது திமுக. அந்த வகையில் தர்மபுரி மாவட்டம் உருவாக காரணமாக இருந்த திரு வடிவேலு அவர்களின் பேரனான டாக்டர் செந்தில்குமார் அவர்களை திமுக தனது வேட்பாளராக நிறுத்தியது. இவர் தர்மபுரியில் மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தார். அவரை கொண்டு வந்து அரசியலில் களம் இறக்கியது. அவரும் திமுகவின் தலைமை நினைத்தவாறே அத்தொகுதியில் வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தார். இவரை சுற்றிலும் பல சர்ச்சைகள் நிலவி வருகிறது. ஆனாலும் இவர் பாராளுமன்றத்தில் சிறந்த எம்பி என்ற பெயரையும் எடுத்துள்ளார். இவர் சோசியல் மீடியாக்களில் அதிக அளவு கவனத்தை செலுத்துகிறார். அதே சமயத்தில் தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. இவரோ தன்னால் முடிந்த அனைத்து நலப்பணிகளையும் தொகுதிக்கு செய்துள்ளதாகவும் கூறி வருகிறார். அதிமுகவிலிருந்து திமுகவில் சேர்ந்த திரு பழனியப்பன் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது. சேலம் தொகுதி 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பார்த்திபன் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் தேமுதிக கட்சியிலிருந்து திமுகவில் தன்னை இணைத்து கொண்டவர். 2016ஆம் ஆண்டு மற்றும் 19ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுதும் இவர் தோல்வியை தழுவியிருந்தார். இவர் சென்ற முறை வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இவர் தொகுதிக்கு பெரிய அளவு மாற்றங்களை கொண்டு வரவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. அதே சமயத்தில் இவருக்கு எதிராக சேலத்தில் உட்கட்சி பூசல் கடுமையாக நிலவி வருகிறது. சேலத்தின் மாவட்ட செயலாளராக உள்ள ராஜேந்திரனை எதிர்த்து பார்த்திபனால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது.
அது மட்டும் அன்று சேலம் அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடியினுடைய தொகுதி. எனவே இந்த முறை சேலம் தொகுதியை கைப்பற்ற அதிமுக மிகப்பெரிய யூகங்களை வகுத்து செயல்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பார்த்திபனுக்கு பதிலாக இந்த முறை TM Selvaganapathi அல்லது வீரபாண்டி ஆறுமுகத்தின் மகளான மலர்விழிக்கு இந்த தொகுதியை ஒதுக்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பொள்ளாச்சி தொகுதி அதிமுகவின் கோட்டையாகவே விளங்கி வந்தது. இருப்பினும் பொள்ளாச்சி தொகுதியில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் குற்றச்சாட்டுகளால் திமுக இத்தொகுதியில் மிக இலகுவாக வெற்றி பெற்றது. இத்தொகுதியில் திமுக சார்பில் திரு சண்முகசுந்தரம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதே சமயத்தில் இவர் தொகுதிக்கு வேண்டிய வளர்ச்சி திட்டங்களை எதையும் செய்யவில்லை, இவரினுடைய அரசியல் செயல்பாடு மந்தமாக உள்ளது என்றும் கட்சிக்காரர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். எனவே இவருக்கு பதிலாக திரு மகேந்திரன் அவர்களை இத்தொகுதியில் களம் காண வைக்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திண்டுக்கல் தொகுதி. திண்டுக்கல் தொகுதியில் 2019ஆம் ஆண்டு திரு வேலுசாமி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் திண்டுக்கலின் இரு அமைச்சர்களான திரு ஐ பெரியசாமி, திரு சக்கரபாணி ஆகியோரை எதிர்த்து அரசியல் செய்ய முடியவில்லை என்றே கூறப்படுகிறது. திண்டுக்கலில் 35 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் 2019ஆம் ஆண்டுதான் திமுக அங்கு நேரடியாக வேட்பாளரை நிறுத்தி வெற்றியும் பெற்றிருந்தது. இதனால் வரையிலும் திண்டுக்கல் தொகுதியை Congress கட்சிக்கே விட்டு கொடுத்து வந்தது திமுக. இந்த முறை தொகுதிக்கு வேண்டிய நலப்பணிகளை எதையும் செய்யவில்லை, இவர் பெரிதாக எதையும் சாதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதியில் திரு ஞானதிரவியம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் நிலவுகிறது. கிறிஸ்துவ தேவாலயம் தொடர்பான சர்ச்சை, கலெக்டரை அடித்ததான சர்ச்சை என்ற பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது நிலவி வருகிறது. அதே சமயத்தில் இவரின் செயல்பாடுகள் கட்சிக்காரர்கள் மத்தியிலும் முகம் சுளிக்க வைக்கும் வண்ணமே உள்ளது. திருநெல்வேலி தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் மிக வலுவாக காலூன்றி வளர்ந்து வருகிறது. எனவே இந்த முறை மீண்டும் திரு ஞானதிரவியம் போட்டியிட்டால் தோல்வியைத்தான் தழுவுவார் என்று கூறப்படுகிறது. எனவே திமுகவின் மகளிர் அணி செயலாளராக உள்ள திரு ஹெலன் டேவிட்சன் அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி 2019ஆம் ஆண்டு திரு ராமலிங்கம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் நீண்ட காலமாக இப்பகுதியில் எம்எல்ஏவாக இருந்து வந்தவர், வயதானவரும் கூட. இவரினுடைய செயல்பாடுகள் சொல்லிக்கொள்ளும் அளவில் இல்லை என்று கூறப்படுகிறது. கட்சிக்கு தேவையான வளர்ச்சி பணிகளையும் இவர் முன்னெடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இவர் ஸ்டாலினோடு மிக நெருக்கமாக இருந்ததால் மிக இலகுவாக மயிலாடுதுறை தொகுதியை பெற்று வெற்றியும் பெற்றிருந்தார். இவர் வயதானவர், செயல்பாடுகள் சரியில்லை என்பதனால் மீண்டும் இவருக்கு இந்த முறை மயிலாடுதுறை தொகுதி வழங்கப்பட மாட்டாது என்று தெரிகிறது. இதேபோன்று இத்தொகுதியில் பாஜகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிக வலுவாக உள்ளது. கடலூர் பாராளுமன்ற தொகுதி. இவர் கட்சியிலேயே பரிச்சயம் இல்லாத ஒரு நபர். தேர்தலின் பொழுது கட்சியில் சேர்ந்து எம்பி சீட்டையும் பெற்றுக்கொண்டார். இவர் இத்தொகுதியில் யாரென்றே பல மக்களுக்கு தெரியாது. இருப்பினும் திமுக என்ற மிகப்பெரிய யானையின் மீது ஏறி அமர்ந்ததால் இவர் வெற்றி பெற்றுவிட்டார். இவர் மீது கொலை வழக்கு சுமத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் வங்கி மோசடி வழக்கிலும் சிக்கியுள்ளார். இவர் குறைவாக பாராளுமன்றம் சென்றவர், பாராளுமன்றத்தில் எந்தவிதமான கேள்வியையும் எழுப்பாதவர், தமிழகத்திலேயே மிக மோசமான எம்பி என பெயர் பெற்றவர். இவர் இந்த முறை கடலூர் தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக திமுக டெபாசிட் வாங்குவது கூட சிரமம் என்றே கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் கடலூர் தொகுதியில் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அடிமட்ட அளவில் இறங்கி வேலை செய்து வருகிறது. தென்காசி தொகுதி. தென்காசி தொகுதியில் 2019ஆம் ஆண்டு திரு தனுஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இவர் ராஜபாளையத்தை சேர்ந்தவர். இவருக்கு சீட் ஒதுக்கும் பொழுதே வெளியூர்காரரை கொண்டு வந்து இங்கு நிறுத்துகிறீர்கள் என்ற முணுமுணுப்பு திமுக உட்கட்சியில் நிலவியது. இருப்பினும் கூட சென்ற முறை இவர் வெற்றி பெற்றிருந்தார். இவர் தொகுதிக்கு வேண்டிய நலப்பணிகள் எதையும் செய்யவில்லை, கொடுத்த வாக்குறுதிகளையும் எதையும் நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு இவர் மீது நிலவி வருகிறது. அது மட்டும் அன்று தென்காசி தொகுதியில் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் 5 முறை போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். அவர் இத்தொகுதியில் மிக வலுவான வாக்கு வங்கியை வைத்துள்ளார். அதேபோன்று தென்காசி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக போன்ற கட்சிகளும் வலுவாக காலூன்றி உள்ளது. எனவே தென்காசி தொகுதி மீண்டும் திரு தனுஷ்குமாருக்கு ஒதுக்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. நன்றி.